ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து twenty four carat பற்றி தான். ஸோ நமக்கு வந்து twenty two carat நம்ம நார்மலாக எடுப்போம். நிறையா பேருக்கு வந்து twenty four கேரட்டுக்கும் twenty டூக்கும் என்ன வித்தியாசம், இது வந்து எந்த அளவில் வந்து பெரிய லாபத்தை நமக்கு கொடுக்குது அப்படின்றது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதுக்கான வீடியோ தான் நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video போட்டிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து twenty four கேரட்டுக்கும் twenty two கேரட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துக்குருவோம். அப்புறம் அதை பற்றின பெனிஃபிட் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். நான் இன்றைக்குள்ள ரேட்டு எடுத்திருக்கேன். twenty two carat வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. அதே twenty four carat பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. இது கிட்டத்தட்ட எவ்வளோ ரேட் டிஃப்ரென்ஸில் இருக்குது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு கிராமுக்கே இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னடா இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் வந்து இதில் உள்ள பெனிஃபிட் சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கு அது ஓகேவாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம வாங்கும்போது எப்படி பார்த்து செக் பண்ணி வாங்கணும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ட்ரிபிள் நயன் அப்படின்றத அதில் இருக்கும். நார்மலாக நமக்கு நைன் ஒன் சிக்ஸுங்கிறது நம்ம வாங்குகிற கோல்டு காயினாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு நகைகள் எதில் என்னாலும் பார்த்தோம்னா நைன் ஒன் சிக்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நயன் அப்படின்ற நேம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் பார்த்திங்கன்னா இது வந்து இந்தியாவை விட வந்து பார்த்திங்க அப்படின்னா சவு இந்தியாவுக்கும் சவுதிக்கும் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு சதவீதம் வந்து சவுதியிலேருந்து வந்து இது இறக்குமதி பண்ணுறனால இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐ அஞ்சு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் வந்து சார்ஜ் போடுறாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து கொஞ்சம் ஃபைவ் பர்சன்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். சவுதியில் நம்ம வாங்கும்போது அது வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். இதில் வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் சவுதிக்கும் இந்தியாவுக்கும், சரியா? அதுக்காக தான் அதை நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது கடையில் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு நார்மலாக வந்து நிறையா கோல்டு காயின்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது, கோல்டு காயின் நான் முக்கியமாக சொல்கிறேன், பர்ச்சேஸ் பண்ணும்போது நிறையா வந்து கோல்டு காயின் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நிறையா டூப்ளிகேட் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. கோல்டு காயினாக இருக்கட்டும், டுவெண்ட்டி டூவாக இருக்கட்டும், டுவெண்ட்டி ஃபோராக இருக்கட்டும், நமக்கு வந்து கோல்டு காயினை பொறுத்தளவு நமக்கு வந்து நிறையா டூப்ளிகேட்ஸ் வர்றதுக்கு நிறையா ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதனால தான் காயின் வந்து நம்ம நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய பிராண்டடில் நம்ம இப்படி பிராண்டடில் வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கும். பெரிய ஷாப் ஓகே தான். பட் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப கவனமாக வாங்க வேண்டியது இருக்கும். நம்ம நகை வந்து வாங்குகிற அளவுக்கு இருக்காது. இதில் வந்து நம்ம ரொம்ப கவனம் நமக்கு தேவை, நிறையா டூப்ளிகேட்ஸ் வர்றனால. அதனால் ஒரு பெஸ்ட்டு இடத்துல இருந்து வாங்குறதுக்காகத்தான் நான் இந்த நேமை வந்து இங்கே சொல்லியிருக்கேன்.
அது போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பெரிய பிராண்டடில் நம்ம வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷர்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இது எதுக்காக அப்படின்னா அதே மாதிரி நிறையா இப்போ வந்து சிஆர்டி அப்புறம் வந்து கல்யாணம்லாம் கூட சர்டிஃபிகேட் கொடுக்குறத நான் கேள்விப்பட்டு நான் இன்னும் அங்கே வாங்கலை. பட் எனக்கு அதனால் தெரியலை. யாராச்சும் வாங்கியிருந்தவங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட் வந்து நமக்கு கண்டிப்பாக வாங்கணும். அதே போல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுக்குற இடத்துல வந்து நமக்கு வந்து இன்டர்நேஷ்னல் சார்ஜ் உண்டு. ஸோ அங்கேருந்து நமக்கு வந்து சர்டிஃபிகேட் வரனால நமக்கு சார்ஜ் அதுக்கு தனியாக போடுவாங்க. என்ன சார்ஜ் போடுறீங்க அப்படின்றத நம்ம கேட்க முடியாது, ஏன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து சார்ஜ் உண்டு. அதே போல் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சேவிங்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட், முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ நம்ம நகையாக எடுக்கும்போது நமக்கு தெரியும், நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து அதிகமாக போகும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறவங்களுக்கு பெஸ்ட்டாக எப்போவுமே காயின் தான் இருக்கும். காயினாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது twenty four carat காயினாக நம்ம எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கும் டுவெண்ட்டி ஃபோருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி டூ கேரட்டில் பார்த்தீங்கன்னா நைன்டி ஒன் சிக்ஸ் பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தங்கமாக இருக்கும். அதில் ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வராக இருக்கணும், இல்லை வேறு அதர் மெட்டீரியல்ஸாக தான் இருக்கும். சரியா? இதே twenty four கேரட்டாக எடுக்கும்போது நமக்கு ட்ரிபிள் நைன் வந்து பாயிண்ட் வந்து ஃபுல்லாகவே அதில் வந்து தங்கம் தான் இருக்கும். அப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம எடுத்தோம், இல்லை வந்து ந திருப்பி ரிட்டன் கொடுத்து நம்ம நகையாகவே இப்போ நம்ம செய்கிறதா இருந்தாலும் கூட இதில் உள்ள கோல்ட்டுக்கும் அதில் வர்ற வேஸ்டேஜுக்கும் வந்து சரியாக போயிடும். அப்போ நம்ம வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் நகை எடுக்கிறோம், இப்போ எனக்கு வந்து இப்போ வந்து பழைய மாடலாக இருக்கும், நான் பின்னாடி வந்து அதை வந்து உருக்கி நான் வந்து கொடுத்துட்டு நான் நகையை எடுக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் கோல்டு காயின் வாங்குனீங்க அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வேஸ்டேஜ் ஒரு ஹையஸ்ட்டில் போகும். சரி, அப்போ வந்து கிராமுக்கு அறநூறுவா எழுநூறுவா கூட இருக்குன்றதை பார்க்காம நீங்கள் வந்து twenty four கேரட்டில் கோல்டு காயின் வாங்கி நீங்கள் வாங்கும்போது நமக்கு வந்து இதில் இருக்கிற ட்ரிபிள் நைன் வந்து அந்த தங்கமாக இருக்கிறனால நமக்கு நகையாக வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டில் நம்ம நகையாக எடுக்கும்போது இதில் உள்ள கோல்டுக்கும் அங்கே வர்ற இதில் வர்ற வேஸ்டேஜுக்கும் நமக்கு சரிக்கு சரியாக போயிடும். வெறும் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதில் வந்து ஓரளவு நான் எல்லாமே கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்கும்போது ட்ரிபிள் நைன் அது போல் வந்து கம்பெனி பிராண்டடில் பார்த்து வாங்கணும், சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் காயின் வந்து ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ரேட் வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் நமக்கு. கிட்டத்தட்ட கிராமுக்கு அறநூறுவா, அறநூற்றம்பது ரூபா, எழுநூறுவா கூட வந்து நமக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் வருது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை பின்னாடி வந்து நான் நகையாகத்தான் நான் எடுக்க போகிறேன், இப்போ வந்து நான் இன் சேர்க்க போகிறேன், பின்னாடி வந்து என் பிள்ளைகளுக்கோ எனக்கோ வந்து நான் நகையாக செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு நீங்கள் போயிடலாம். அது நமக்கு ரொம்ப நல்லதாகவும் கூட இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூக்கும் டுவெண்ட்டி ஃபோருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நே நிறைய வியூஸ் போகுது, பட் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது. நேற்று கூட நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இருந்துச்சு, நானூற்றி ஒன்று ஆகிட்டு ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப சரியான சங்கடமாக இருந்துச்சு. நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், திடீர்னு ஏன் அந்த ஒருத்தவங்களும் போயிருக்காங்க அப்படின்றத நான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னைட்டு ஏதாச்சும் மாற்றிக்கிறணும் அப்படின்றத இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலே லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ்.